அம்மாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி இங்கே நிற்கும்போது அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, பேரண்ட நாயகன் வந்து அகண்ட விஸ்வம், அவனை உள்ள உணரணும், உள்ள பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே நான் இங்கே நிற்கிற இடத்துல பின்னாடி வாசகம் பார்த்திங்கன்னா, எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படிங்கிற வாசகம் அன்னையோட திருவுருவத்துக்கு கீழே எழுதியிருக்கு. இந்த வாசகம் வெறும் வாசகமாக இல்லாமல் அது நம்மளோட வாழ்வியலில் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம அன்னையோட பயணித்தோம் அப்படின்னா நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தா ஆன்மீகம் அப்படிங்கிற தேடல் இருந்தது. சின்ன வயதுலேருந்தே ஆன்மீக தேடல் இருந்தது, அது எனக்குள்ளேயே இருந்திருக்கு. எதையுமே வந்து எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் அனுபவபூர்வமாக ஒவ்வொரு உயிரும் அவங்களுக்குள்ள உணரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அம்மா வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. அம்மா கூட பயணிக்கும் போது நாமும் அந்த அனுபவங்களை பெற முடியும் அப்படிங்கிறத வந்து ஆணித்தனமாக என்னால் வந்து சொல்ல முடியும்.